அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு vlog-க்கு முன்னாடி ஒரு vlogல வந்து சொல்லியிருப்பேன், ஐலீனுக்கு வந்து நியூ ஸ்கூல் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் வந்து அட்டன் பண்ணாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு, பாஸ் ஆயிட்டாங்க. ஸோ அட்மிஷன் போட்டுடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். குசலுக்கு பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாமும் இல்லை, டேரெக்டாக ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க கேஜி ஒன்னுன்றதுனால. இதில் ஒரு பெரிய கடுப்பே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு கொஷின் வந்து கேட்டு வச்சுருப்பாங்க ஃபார்மில். அதுலேயும் நிறையா ஃபார்ம் இருக்கும், அதுலேயும் ரெண்டு பேர்த்துக்கு வேறு ஃபில் பண்ணும். நான் கஷ்டப்பட்டு ஃபுல்லாக ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணுவேன்னா சார் வந்து கடைசியாக பேரண்ட் சிக்னேச்சர் இடத்துல மட்டும் அவங்களோட சைனை வந்து போட்டுருவாங்க. ஒரு வழியாக எல்லா ஃபார்மையும் ஃபில்லப் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு ஃபீஸ் கட்ட வேண்டிதான். இப்போதைக்கு சும்மா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க ரெண்டு பேர்த்துக்குமே. நம்ம படிக்கிற காலத்துலாம் போர்டு சாக் பீஸுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க, டிஜிட்டல் எல்சிடி ரைட்டிங் டிவியே வந்துருச்சு. இப்போ உள்ள கிட்ஸ்லாம் கொடுத்து வச்சவங்க தான்ட்டு சொல்லணும். இப்போ கீழே போயிட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டு கிளம்ப வேண்டிதான். எல்லா கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளே கிரவுண்டில் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. நம்மலாம் இந்த ஸ்டேஜை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம்ல, இப்போ நம்ம கிட்ஸ் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த ஸ்கூல் நாங்கள் மெயினாக மாற்றுற ரீசனே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. இப்போ ஐலின் படிக்கிற ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து செவன் ஹண்ட்ரட் திரம்ஸ் வந்து பே பண்ணுறோம். இப்போ குசலையும் ஸ்கூலில் வந்து சேர்க்கணும். ஸோ இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தே செவன் ஃபிஃப்டி திரம்ஸ்குள்ளே தான் வருது. ப்ளஸ் ஸ்கூலுக்கும் நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. வீக்கெண்ட் ஆனாலே கண்டிப்பாக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா park க்கு அழைச்சிட்டு போயிடுவோம். எப்போதும் ஒரே park க்கே போய் போய் போர் அடிக்குது, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலான்னு சொல்லிட்டு மசார் ஸ்கேட் park க்குன்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். எங்கள் வீட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் வந்து டிஸ்டன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இதுவும் கிட்டத்தட்ட பார்க்க அல்ஜடா park மாதிரி தான் இருக்குது. பட் அங்கே உள்ள மாதிரி ரொம்ப க்ரௌடாக இல்லாமல் ரொம்ப காமாக சூப்பராக இருந்துச்சு. நாங்களே இதை இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸில் பார்த்துட்டு தான் இந்த பிளேஸ்க்கு போனோம். இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பே பண்ணி போகிற மாதிரி தான் மற்ற பிளேசஸில் இருக்கும். பட் இங்கே நமக்கு ஃப்ரீயாகவே அது வந்து கிடைக்கிது. ஐலின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ரொம்ப பயப்படுவாங்க. பட் கூட ஒரு கம்பெனி இருந்தால் எது வேணாலும் அவங்க வந்து செய்வாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் அண்ணன் பையனும் கூட இருந்ததுனால அவங்க போகிறதுனால இவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டாங்க. எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, திடீர்னு கீழே விழுந்துருவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்ஜு ஃபுல்லாக நடந்து போயிட்டு அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்லைடு இருக்குது. இந்த பார்க்கில் இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான ஆக்டிவிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ரௌடே இல்லை. பட் இன்னொரு தடவையும் நாங்கள் போனோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. எல்லாருக்குமே இந்த park இருக்க விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு போல். ஒரு வழியாக அந்த பிரிட்ஜில் நடந்து ஸ்லைடில் வந்துட்டாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கோல்டு இருக்குது. ஸோ என்னோடய வாய்ஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். இந்த பார்க்கோட ஒரு ஷார்ட்ஸ் கூட வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் லொக்கேஷன்லாமும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சா இந்த பார்க்குக்கு ஒன் டைம் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் பகல்லே வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அங்கங்கே வந்து வாட்டர் ஸ்ட்ரீம் park மாதிரியும் இருக்குது. ஸோ பகலில் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. ஃப்ரீ என்ட்ரி தான், பார்க்கிங்க்கும் நல்லா வசதியெலாம் இருக்குது. ஸோ அன்றைக்கிட்டே கிட்ஸுக்கு நல்லா ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் மறுநாள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட கசன் வந்து ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இன்னும் ப்ராப்பரான வின்டரே ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரியல. பட் நாங்கள் அதுக்குள்ளே ஒரு பிளான் போட்டுட்டோம், பார்பிக்யூ செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வந்து ரெடியாக இருக்குது. சிக்கன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து மசாலா போட்டு வச்சுருக்கோம். ஒன்று வந்து தந்தூரி சிக்கன் மசாலா மாதிரி வந்து போட்டாச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஹரியாலி க்ரீன் சிக்கன் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒன்று வந்து ஒரு செட் பண்ணியாச்சு. சிக்கன் மசாலா போடுறது ஒரு வேலைனா, பார்பிக்யூ செய்கிறதுக்கு தேவையான திங்ஸை எடுத்து வைக்கிறது அதை விட ஒரு பெரிய வேலை. அதில் ஒன்று எடுத்தால் இன்னொன்று மறந்துடும். ஸோ ஞாபகம் இருந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இங்கே எங்கேயாச்சும் போய் பார்பிக்யூ செஞ்சு சாப்பிட்லான்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கூலிங்கே ஸ்டார்ட் ஆகலை. ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா ஜெபிள் ஜெய்ஸ் போயிடலாம், mountain மேலே போனால் கூட கொஞ்சம் வந்து கூலிங்காக இருக்கும், அப்படியே போயிட்டு நைட் வந்து ஸ்டே பண்ணிட்டு வரலான்னு சொல்லி ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் எடுத்துக்கிட்டோம், டென்ட்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நைட்டு ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்திருக்கு. mountain மேலே ஏறியாச்சு. பட் இன்னும் கொஞ்சம் ஹைட் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புனதே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி போல தான். அதுக்கடுத்து நெஸ்டோ போயிட்டு குபூஸ், ஹம்மூஸ், கார்லிக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்புறதுக்குள்ளே நைன் நைன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு ஒரு நல்ல பிளேஸை தேடி கண்டுபிடிச்சி உட்கார்றதுக்குள்ளே பதினோரு மணி ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் மாட்டுச்சு, நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா லைட்லாம் இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு வெளிச்சமான ஸ்பாட்டாக பார்த்தா உட்காந்தோம். கூலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக தான் இருந்துச்சு. பட் அதுக்கே அங்கே நிறையா பேர் வந்து டென்ட் போட்டு நல்லா பார்பிக்யூலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. uae மக்களுக்கு இதுதான் ஒரு மேஜரான என்டர்டெயின்மெண்ட்னே சொல்லலாம். winter வந்துட்டா போதும், எல்லாரும் பார்பிக்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரீச் ஆனதே பதினோரு மணி. அப்போ பசி வராமையா இருக்கும், எல்லாருக்கும் பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இதுக்கு மேலே அடுப்பெல்லாம் வந்து பற்ற வச்சு அது இப்போ நல்லா நெருப்பு பிடிச்சி சிக்கனெல்லாம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்குள்ளே sunrise ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒரு டென்ட் எடுத்து வந்திருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த டென்ட்டை போடுறதுக்கு அவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பட் வந்து போடவே முடியல. Because யாருக்குமே வந்து டென்ட் வந்து போட்டு பழக்கம் இல்லை போல். ஸோ ரொம்ப நேரமாக வந்து ட்ரை பண்ணி ஒரு வழியாக வந்து செட் பண்ணிட்டாங்க. பட் டென்ட் எடுத்துகிட்டு போனது ரொம்ப வசதியாக போயிடுச்சு. நைட் ஸ்டே பண்ணுறதுனால நானும் கிட்ஸும் வந்து டென்ட்டில் படுத்துக்கிட்டோம். ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கார்லேயே வந்து படுத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் கார்ன் தான் வந்து ஸ்டார்டர் மாதிரி எங்களுக்கெலாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா தாபாஸ் இருக்கும், அப்புறம் ரெஸ்ட் ரூம்லாமும் இருக்கும். ஸோ வந்து நமக்கு ஸ்டே பண்ணுறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா பசியில் நம்ம அவசரமாக வந்து சிக்கனை எடுத்துருவோம். பட் உள்ளே வந்து குக் ஆகியிருக்காது. பட் இந்த தடவை அந்த மாதிரிலாம் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி நல்லா குக் பண்ணி தான் வந்து சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு செட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து கிட்ஸுக்கு வந்து கொடுத்தாச்சு, அவங்களாம் ரொம்ப பசியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஐலீனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செட் கிடச்சிருச்சு. பட் குசேலுக்கு தான் வந்து யாருமே இல்லை. ஒன் பை ஒன்னாக சிக்கனை போட்டு எடுத்து எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கடுத்து டென்ட்குள்ளே போயிட்டு உருண்டு பிறண்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அரைக்குறையாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாச்சு. ஏஞ்சோனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையாக வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க. வந்ததே sunrise பார்க்கணுன்றதுக்காக தான். ஸோ அதனால் தூங்குனா சரி வராதுன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கே வந்து ஏஞ்சாச்சு. நாங்கள் நைட்டு வரப்போ இந்த mountain வியூவே வந்து பார்க்க முடியல. காலையில் ஏஞ்சோனே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. யாருமே பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே தூங்கலை, எல்லாமே வந்து அரைக்கரையாக தூங்குனது தான். பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸும் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. எந்த இடத்துல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள், சூப்பர் வியூவில். வந்ததே sunrise பார்க்கறதுக்காக தான். பட் எக்ஸாக்டாக sunrise ஆகுறதெல்லாம் பார்க்க முடியல. ரொம்ப நேரமாக ஸ்கை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சிஷாகவே தான் இருந்துச்சு. நைட் வந்தப்போ கூலிங் இல்லைனாலும் மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இப்பயுமே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த கார் எவ்வளோ தூரத்தில் போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ அந்த கார் எங்கே இருக்குன்னே தெரியல. இங்கே ஒருத்தவங்க எப்படி டென்ட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. டேரெக்டாக அவங்களுக்குள்ள வியூவை பாருங்க, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏங்கவே இல்லை, நல்லா சரியான தூக்கம் அவங்களுக்கு. நாங்களும் சரி டீ குடிச்சு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பலாம், வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு தூங்கணுங்கிற மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருந்தோம். அப்புறம் கிட்ஸையும் எழுப்பி விட்டுட்டேன், அவங்களும் இந்த வியூவை வந்து கண்ணால் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. என்னோட வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. Please keep on support பண்ணுங்கள். ஏழு மணி போல் பார்த்தீங்கன்னா சன் நல்லா வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ அந்த சன் ரேஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பேக்கப் பண்ணியாச்சு, டென்ட்டு கிண்டெல்லாம் எடுத்து மடித்து வச்சாச்சு கிளம்பலான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஜெபல் ஜெய்ஸ்க்கு இன்னொரு தடவை வரணும்னு சொல்லிட்டு என் மனசில் ரொம்ப இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குளிராக இருந்துச்சு, எனக்கு வந்து ஃபீவரே வந்துருச்சு. பட் இந்த தடவை வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டிசம்பர் ஜனவரியில் திருப்பியும் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணணும். நைட்டு மலை ஏறுறப்ப எந்த வியூவுமே பார்க்க முடியல, நல்லா கண்ணங்கரைன்னு இருட்டாக இருந்துச்சு. பட் இப்போ போகிறப்ப வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே.
அந்த மவுண்டெயின்ஸ்க்கு நடுவில் அந்த சன் ரேஸோட பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த mountain வியூ பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம ஃபுல்லாக கீழே ரீச் ஆகுற வரைக்கும் இதே மாதிரி தான் வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் dubai இல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த winter க்கு ஜெபல் ஜெய்ஸ்க்கு போகாமல் இருக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நல்ல ஒரு பிளானை போட்டு கிளம்பிடுங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.